இன்றைக்கி நான் எப்படி என்னோடய ஸ்டைலில் இந்த ரவை கேசரியை செஞ்சேங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட் அடிப்பொலியாக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் தண்ணியெல்லாம் வத்துறதுக்காக வச்சுக்கிட்டேன் சட்டியை. தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய்யை நல்லா உருக வச்சுக்கிட்டேன். நெய் நல்லா உருகி வந்ததுக்கு அப்புறமா பெரிய கப்பில் ஒரு கப் ரவை மாவு எடுத்துக்கிட்டேன் நான். மாவை நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக மாறுறது வரையிலும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. எவ்வளோத்துக்கு நம்ம வறுத்தெடுக்கிறோமோ அவ்வளோத்துக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ரவை கேசரி நம்ம செய்கிறதுலேயே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப்பே இதுதான். நம்ம ரவை வறுக்கிறதுல தான் இருக்குது கேசரியோட மொத்த டேஸ்ட்டுமே. ஸோ இந்த டைமிங்கை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணவே செஞ்சிடாதுங்க. நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க, அதோட டேஸ்ட்டே அல்டிமேட்டாக இருக்கும். கேசரியோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் தினம் தினமும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவீங்க. அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். கல்யாண வீட்டில் நமக்கு செஞ்சு தர கேசரி மாதிரியே அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வறுக்க வறுக்க ரவை வறுப்பட்ட வாசனை வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ வாசனையாக இருக்கும். ரவை வந்து நல்லா வறுபட வறுபட வாசனை வந்து சூப்பராக இருக்கும்.
வறுத்த ரவையை நான் வேறு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிட்டேன். கடாயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா ஒன்றரை கைப்பிடி அளவில் அண்டிப்பருப்பை ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நல்லா பொன்னிறமாக மாறுறது வரையிலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் எடுத்து வேறு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி தான் சரியான அளவாக இருக்கும். நான் சரியாக மூணு கப் தண்ணி அளவு ஆட் பண்ணிக்கிட்டேன். இது சரியான அளவாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக orange colour food colour add பண்ணியிருக்கேன். ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். கொஞ்சமாக அதிகமாக ஆனால் கூட டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ கரெக்டாக ஆட் பண்ணுங்கள் ஃபுட் கலர். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் டோட்டலி ஆப்ஷனல் தான். எனக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் நல்லா பிடிக்குங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வெண்ணிலா ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரவையை ஆட் பண்ணிக்கிட்டேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இனி கேப் விடவே கூடாது. லைட்டாக கேப் விட்டுட்டோம்னாலும் அடி பிடிச்சிக்கும், ரொம்ப அடி பிடிச்சிக்கும். அடி பிடிச்சிக்கிட்டேன்னா கேசரியோட டேஸ்ட்டே டோட்டலி மாறிடும். ஸோ இந்த டைமில் வந்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த டைமிங்கில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த டைமிங்கில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். லைட்டாக கேப் விட்டோன்னா கூட அடி பிடிச்சிக்கும். ஸோ இந்த டைமிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த டைமிங்கில் நான் ரவை அளந்த அதே கப் அளவு ஒரு கப் சீனி ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு சீனி கம்மியாக வேணும்னா முக்கால் கப் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா ஒன்றரை கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு கப் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப தித்திப்பாக டேஸ்ட் வேணும்னா ஒன்றரை கப் வரையிலும் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ உங்கள் தேவையான அளவுக்கு சீனி ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இந்த டைமிங்கில் ரவை கொஞ்சம் லூஸ் ஆகி இலகி வர ஆரம்பிக்கும். கைவிடாமல் கிளந்துட்டே இருந்தோங்கன்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் நான் கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருந்தேன்.
இந்த டைமிங்கில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெய் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். லைட்டாக கேப் விட்டாலும் நல்லா அடி பிடிச்சிக்கும். ஸோ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இது கரெக்டான பக்குவம். இந்த டைமிங்கில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரவை kesari ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா நீங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். அண்டிப்பருப்பெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுறதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிடும்போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.